தொண்டி IMK. இல்ல ஓகே
இன்னொரு ரெண்டு.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்காம்பட்டி PK construction உரிமையாளர் மகித் அழகேசன் அவரது தூக்கில் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
முட்ட வருவது காலையே என எட்டி நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமே ஆனாலும் மோதி பார்ப்பவன் நம் தமிழன் மட்டுமே என்று அந்த வங்காள விரிகுடா மண்ணுக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளையே தன்னுடைய அறிவாற்றலால் அரங்கத்தை அதிரச் செய்தார் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணுக்கு பெருமை சேர்த்திட தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்ட மண்ணுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மைக் சவுண்ட் வைக்க, மைக்கு சவுண்ட் வைக்க, சவுண்ட் வைக்க, சவுண்ட் வைக்க, ரெண்டு மைக்கும் சவுண்ட் வைக்க. சீட்டியடிக்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
அரை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அத்துடன் வேலியா, ஐயர் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே காலம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வாசு.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி PK construction உரிமையாளர் மகித் அழகேசன் அவரது திகில் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பயின்று தன் சொத்து பத்துக்களை எல்லாம் 32 கிராமங்களுக்கு வாரி இறைத்தார். அந்த பசும்பொன் மகானின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தொண்டி நகர் என்றாலே வங்காள விரிகுடா மண்ணில் புகழ் ஓங்கிட தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்கள் தரவுகள் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்களாக தன்னுடைய சொந்த வேலைகளை விட்டுவிட்டு கண் உறக்க மறந்து அயராது பாடுபட்டு நடத்திக் கொண்டிருக்கின்றார். மாவிலங்கை மண்ணின் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் மற்றும் குலதெய்வக்காரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். அந்த தூங்காத நகரம் தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடார். வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி PK construction உரிமையாளர் மகித் அழகேசன் அவர்கள் தூக்கில் வரை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தொடர்ந்து களங்காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிகுறிஞ்சி சாமியாடி ராமநகரது காலை. அந்த காலையில் எழுவதற்காக மாவீரன் அஜய் நினைவாக வடமாடு முதல் ஜிம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு பாரதி நண்பர்கள் JKR Kannagi குழு. இன்னும் கொஞ்சம் பெருசா பேரை கொடுத்துக்கலாம். JKR Kannagi குழு பெரிய பேரை கொடுத்துக்கலாம். இந்த பேர் பத்தாது, முரட்டு பேர். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
மாட்டு மேல தாவக்கூடாது. நம்பர் 3 தாவக்கூடாது.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் கூட்டம் வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அந்த வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் நீண்ட கரைக்கு சொந்தக்காரர்கள் தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா இல்லை ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
அருமையான ஒரு பார்வையாளர்கள் இப்படித்தான் உற்சாகப்படுத்தலாம். நல்லா ஜோரா கைதட்டலாம்.
எங்க ஜோரா கை தட்டுங்கள், சீட்டி அடிங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உண்மையிலேயே சிறப்பான ஒரு ஆடியன்ஸ், அருமையான உற்சாக வரவேற்பு. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தொடர்ந்து களங்காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய அதிகமுங்கி சாமி நாட்டியவரது ராமன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மாவீரன் அஜய் நினைவாக வடமாடு புகழ் ஜீம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் செருகுடி நாடு மேலவளவு பாரதி நண்பர்கள் JKR Kannagi குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வந்துள்ளார். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிரகுடி மண்ணில் மைந்தரவரது அன்பு காலை. அந்த காலையில் எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். 9 ரவுண்டுக்கு மாடு அடிச்சாச்சு, 9 ரவுண்ட் அடிச்சாச்சு. தயார் நிலை வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்காம்பட்டி PK construction உரிமையாளர் மகி தலகேசன் அவரது மிக வர காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பொற்கட்டி சீமைக்கு பெருமை சேர்த்துடா, அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்துடா. தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியான மாவிலங்கை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் ஆலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொருத்திருந்து பார்ப்போம். கொம்பா விரட்டுகின்ற காளையா,
பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட கைக்கு அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் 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 கவனம். ஓகே, வீரர்கள் தொண்டி தொண்டி நகர் IMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாங்க வாங்க.